நாடுதான
ஆனல்
நாவேலர்கள் புகழும் நாடு,
ஆடோ
ஏ கோட மலை பொழியும் நாடு,
ஆடி
பொழிந்ததென்றல் வீசும் நாடு,
ஆடோ
தேனிருந்து தேன் சொரியோ
ஐயோ
திருநெல்வேலி சில்லாவில என் மாநிலத்தில் பேர் விளங்கோ,
அங்கோ
மாநிலத்தில் பேர் விளங்கோ எங்க மதவா குறிச்சி ஊருதான.
அங்கோ தானே மாநிலத்தில் பேர் வேளங்கோ மதுவா குறிச்சி ஊருதான்
அந்த மதவா குறிச்சி ஊரதியில
இலே
நாலு சாதியர்கள் நலமுடனே ஆண்டுவாரா. சிவகுரு ஆசாரி சிறப்புடனே வாழ்ந்துவாரா. அந்த மதவ குறிச்சி ஊரதியில சிவகுரு ஆசாரிக்கு மைய உண்டு, சிமிழு உண்டு, அவரிடம் மாந்திர ஏடு உண்டு.
உண்டி ஆந்திராயடுண்டே
ஏ அப்பேற்பட்ட ஆசாரி
ஆரிய
ஆனிய வெல்வளப்பா, மணல கயிறு திரிப்பா, அம்மி தட்டி பறக்க வைப்பா. அவர் ஐநூத்து காத வேலி சிவகுரு ஆசாரியோ சொலவு தட்டி பறக்க வைப்பா, சொலவு தட்டி பறக்க அவர் தொண்ணூத்து காத வேலி.
தொண்ணூற்றே கதவழி
அப்ப அப்பேற்பட்ட ஆசாரிக்கும் பிள்ளைமாறு கூட்டங்களும் பெருமையாக வாழும் போது
ஐயோ ஹலோ ஆதிய
பிள்ளைமார்க்கு வேலையாளு நிறவுடையானான வேணும், குருட்டு காங்கையனும்.
ஐயா அனோ
பிள்ளைமாருக்கு ஏவல் பணி காவல் பணி செய்து வர்றது குருட்டு காங்கையனும் நிறவுடையானும்.
ஆமா ஆ நடையா விளையாடும்.
ஆமா, இவங்கெல்லாம் காவல் பணி ஏவல் பணி அப்படி மதவ குறிச்சியில ஏவம் பிள்ளையா இருக்காங்க.
ஆ பணி. ஆமா ஆ இருக்கார்கள்.
இடத்துல வேட்டையாட வேணும், காட்டுக்கு வேட்டைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அது வேட்டையாட வேணும்
ஆ காலத்தில் ஆ வேணுமென்னி ஆ போகணும் சொல்லி ஆ வேணும்
குருட்டு காங்கையனும்
அங்கங்கையழும்
அந்த நிறவுடையானான வேணும்.
ஆறான பேரும்
கொசுபத்தி மலையதற்கு
மலையாதற்கு
ஐயா மலையதற்கு வேட்டையாட வாரார்கள.
ஆவாரார்களையா வேட்டையாட வாரார்கள.
ஐயா காவா கம்பு கையில எடுத்து
அங்கையில எடுத்து
வேட்டை நாய் கையை பிடித்து
அங்கை பிடிச்சி
ஈட்டியும் கையில எடுத்து
அங்கையில எடுத்து
ஏ கொசுபத்தி மலையதற்கு
மறையாதற்கு
ஏ காடுகளாம் தட்டி விட்டு
தட்டி விட்டு
வேட்டை நாயை ஏவி விட்டு அந்த கொசுபத்தி பரம்பதற்கு கொசுபத்தி பரம்பதற்கு அவர்கள் வேட்டையாடி வாரார.
ஏவி விட்டு ஆரே ஒரு வேட்டையாட வாரம்
ஆடு வேட்டையாட வாரபோது
அதே
வேட்டையாது பழிக்கலையா.
ஐயோ.
என்னடா என்னடா அந்த கொசுவத்தி மலையில முயல் நிறைய உண்டுன்னு சொன்னாங்க.
ஆ சொன்னார்களே.
ஒரு அணில் கூட கண்ணுக்கு அகப்பட மாட்டேங்க.
ஆ அம்பிட மாட்டேக்க. ஆமா
கொசுவத்தி மலையில முயல் ரொம்ப இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம ஆடுத வேட்டை காடுகள்லாம் தட்டி பார்க்கும், மூணு மூணாலாம் தட்டி பார்க்க ஒரு முயல் கூட கிடைக்க மாட்டேங்க.
ஆ பார்க்குமே. ஆ கிடைக்க மாட்டேக்க.
அப்படின்னு வேட்டைக்காரர்களாம் ஒண்ணு சேர்ந்து அந்த கொசுவத்தி மலையில ஈசானிய முலையில இருக்கிற மூட்டில் இருக்க ஏழுகடான தாவாரம் அங்க வந்து இருக்காங்க.
சேர்ந்து அம்மா
இருக்கும்போது உருட்டுக்காங்க எனக்கு மனசுல ரொம்ப வேதனை ஆயிடுது.
அம்மா வந்துருமிலா
என்னடா நம்ம இப்படி வேட்டையாடி வந்த இடத்துல நமக்கு ஒரு வேட்டை கூட பழியலையே அப்படின்னு குருட்டுக்காங்க இருந்துகிட்டு அந்த தாவாரம் பண்ண இடத்துல இருந்துகிட்டு காவா கம்பிட்டு பூமியில குத்திக்கிட்டு எலிப்பொந்தை இடிச்சுக்கிட்டு இருக்கான்.
அடிக்கலைய. ஆ எடுத்துக்கிட்டு ஆ இடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த எலிப்பொந்துக்குள்ள முயல் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு அந்த எலி பொந்தை பார்த்து இடிச்சுக்கிட்டு இருக்காவோ அது ஏழுகடான திரவியம் பாத்தியலா, தாவாரம் பண்ண இடம் சுண்ணாம்பு செங்கக்கல்லால கட்டப்பட்ட இடம்.
ஆ இருக்குமிலா. ஆ இருக்கும்போது ஆமா ஆ இடம் ஆ வெட்டப்பட்ட இடம் இல்லையா?
அந்த கம்பிட்டு குத்த குத்த என்னடா சுண்ணாம்பு மாமா வெளியே வருது அப்படின்னு பாக்காங்க.
ஆமா ஆ வந்துகிட்டு இருக்க. ஆமா
ஏ அப்பா ஆழம் கிணறு மாதிரியெல்லாம் இருக்கு.
ஆ பெரிய கிணறுலாம் இருக்கு.
ஒருவேளை இது உள்ள தாவரம் திரவியம் தங்க பொருள் இருந்தாலும் இருக்குமோ, இப்ப நம்ம எடுக்கக்கூடாது.
ஆ இருக்குமோ? அதானே.
மதவக்குறிச்சியில போய் நம்ம எசமாங்கிட்ட பிள்ளைமார்கிட்ட சொல்லி அங்க இருந்து நாலு சாதியாரை விட்டு ஒரு ஆள் போய் எடுத்தோம்னா ஊர்ல எவனுக்கு ஆட்டி கொடுத்துருவான்.
ஆ போய் ஆமா சொல்லி ஆ எடுத்தோம்னு சொன்னா ஆமா
அதனால நாலு சாதிக்காரங்களும் சேர்ந்து இதுல இருக்க திரவியத்தை எடுத்துட்டு போவோமே அப்படின்னு குருட்டுக்காங்க நிறவுடையவெல்லாம் சேர்ந்து நேர மதவக்குறிச்சிக்கு வந்தாங்க.
சேர்ந்து ஆமா எடுத்துட்டு போமே. ஆமா சேர்ந்து ஆ வந்தாங்க.
மதவக்குறிச்சியில வந்து பிள்ளைமார கும்பிடுதாங்க. அவர் தான் தலைவர், அவங்க ஊர் தலைவர் பிள்ளைமாரு கலாம்சு.
ஆமா அவர் தான் நாட்டாம. ஆமா கூப்பிட்டு ஐயா
அவரை கூப்பிட்டு, ஐயா நாங்க கொசுவத்தி மலைக்கு வேட்டைக்கு போனோம், போனீங்களாப்பா?
ஆ போனோம்.
வேட்டை எதுவும் பழிச்சது எனக்கு ஏதாவது ஒரு முயல் கையில் கிடைக்குமாப்பா?
ஐயா ஐயா அதை வேட்டை பலியாம தானே வருத்தத்தில் வந்து நிற்கும். எங்களுக்கே ஒரு ஒரு முயல் கூட கிடைக்கலையே,
ஆ ஆம்பளை இல்லையே. ஆமா.
நாங்களே வேட்டையாடாம வருத்தத்தில் வந்து நிற்கும். ஐயா வேட்டையாட போன இடத்துல அந்த கொசுவத்தி மலையில ஈசானிய மூலையில ஒரு எரிக்கலை மூடு படர்ந்துருக்கு. அதுல நான் அன்னைக்கு சோகத்தோட நைட்டு இருந்து காவா கம்பிட்டு குத்துன ஒரு எலிப்பொந்த, அதுக்கு கீழே ஒரு ஏழு கிடார திரவியம் இருக்கிற மாதிரியே தெரியுது. அதனால அதுல இருக்க திரவியத்தை நம்ம நாலு சாதிக்காரர்களும் ஒரு தேவரையும் கூப்பிட்டு விடுவோம். தேவர் யாரு? பிச்சாண்டி தேவர்.
ஆ பிச்சாண்டி தவறு.
ஆமா, பிள்ளைமாரு இவர் தலைவர், நேரவுடையா.
ஆ ம்
அதோட ஆசாரி இருக்காரு இந்த மாந்திரவாதி சிவகுரு ஆச்சாரிட்ட கொஞ்சம் காரியம் உண்டு, மைத்தொழில் உண்டு. அந்த திரவியத்துல எதுவும் தேவதை நின்னா அதை ஆற கட்டிடுவாரு.
ஆமா, விலைக்கு விட்டுருவாரு.
அவரையும் கையோட கூட்டு போவோம்.
அதானே.
கூட்டு போய் அந்த திரவியத்தை எடுத்து நம்ம நாலு சாதிக்காரர்கள் நம்மளா பங்கு போட்டு வச்சுக்கிடுவோம்.
ஆ வச்சுக்கிடுவோம்.
இது பக்கத்து கிராமத்துக்கு தெரியக்கூடாது அப்படின்னு இருந்து நைட்டோட நைட்டா இருந்து பேசினாங்க.
கூடாது கூடாது. ஆமா.
பொழுது விடிஞ்சுது.
விடிஞ்சது.
பொதுங்க வெளியவோ உடனே தேவைதான் நாலு ஜாதி தேவை, நாலு ஜாதி கூட்டத்தை கூட்டினாங்க.
ஆமா. ஆ ஆமா.
நாலு ஜாதி எல்லாம் கூடி அந்த கொசுவத்தி பரம்புக்கு
கூட்டி
ஆமா.
திரவியத்தை எடுக்க வேண்டும் என்று மதவா குறிச்சியை சேர்ந்த நாலு சாதிக்காரர்களும் எங்க சிவகுரு ஆசாரி மாந்திரவாதியும் பிச்சாண்டி தேவரு, ஆமா நிறவுடையா குருட்டு காங்கைய எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கொசுவேத்தி மலையிற்கு குணமுடனே கிளம்புவாரா.
என்று என்று ஆமையா. ஆமா, பிச்சாண்டி தேவரு. ஆமா ஆமையா. சேர்ந்து சேர்ந்து
ஆறால்
கிளம்பி வரும் வேலையில சிவகுரு ஆசாரி சொல்லுதாரு, எப்ப நீங்க சொன்னது மாதிரியே எதுவும் பொல்லாத தேவதை இருந்தாலும் அதனால நான் மாரண மைய கொஞ்சம் எடுத்துக்கிட்டுதேன்.
என்ன சொல்றாரு? ஆ இருக்குமோ? ஆ எடுத்துக்கிட்டோம் மின்னக்குட்டி.
ஏன்டா கொஞ்சம் மைய தேவைப்படும் பாத்தியா?
ஆமா.
மாரண மைய அடுக்கு மெத்த சிமிழு பரனுக்கு ஏணி வச்சான், பாதாள மையம் எடுத்தான்.
சிம்மிழு. ஆ எடுத்தான்
குச்சிக்கு ஏணி வச்சான், குருஜ மைய கையில எடுத்தான்.
எடுத்தான்.
சிவகுரு ஆசாரியோ
ஐயோ
நாலு சாதி கொட்டே மெல்லா அப்பேற்பட்ட நகர வீட்டு
எட்டு
மதவா குறிச்சி ஊரு விட்டு ஏ கொசுவத்தி மலையதற்கு அவர்கள் கோட்டமாக வாரார்கள.
எட்டு அவரு கூட்டமாக வாராரு.
அப்ப மம்பட்டியும் கடப்பாறையும் ஏ கையில எடுத்து வாராங்க.
யோ அங்கள்
ஏ கொசுபேத்தி பரம்புல கொசுபேத்தி பரம்புல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வந்தாங்க.
ஆ வந்தாங்க.
ஈசானிய மூலையில எரிக்கல மூடு பக்கமும் உருட்டுக்காங்க வந்து, ஐயா என்ன இருக்கு பாருங்க இந்த எரிக்கல மூடு, இந்த இடத்துலதான் நான் கொரட்டு கம்பிட்டு குத்தி பார்த்தேனா வெங்கல சத்தம் கட்டிச்சு, வெங்கல சத்தம்.
ஆமா. ஐயா ஆ என்ன இருக்கு பாருங்க. ஆமா. ஆ குச்சி பார்த்தேனே. ஆ கேட்டுது.
ஆமா, கலார் கலார்னு கேட்டுச்சு, கல கல கலன்னு கேட்டுச்சு. இந்த இடத்துலதான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த பொந்து தாவர வழியா பாக்காங்க. இருக்கிறது பூரா சுண்ணாம்பு கட்டு.
ஆமா
ஆமா, சுண்ணாம்பு கட்டுல தா உடனே பார்க்கவும், ஏ இந்த இடத்துலதான் திரவியம் இருக்கணும் அப்படின்னு ஒண்ணு சேர்ந்தாங்க. நேரத்தை எதிர்பார்த்தாங்க, தினத்தை பார்க்காங்க. ஏமுன்னா திரவி எடுக்கிறதுக்கு நேரங்காலம் பார்த்து போய் எடுக்கணும்.
ஆமா
ஒரு ஆகாத நேரம் இருந்ததுன்னா பிடிச்சி அடிச்சு போடும்ல தேவதையா.
அம்மா அடிச்சு போடுமில.
மறுநாள் காலையில வந்தாங்க.
அம்மா
அதுல இருந்து நேர காலத்தை பொறுத்திருந்து பார்க்காங்க.
ஆ பார்த்தாங்க.
அப்ப புறப்பட்டு வந்து அந்த திரவியத்தை பார்க்கும்போது பூஜை பொருள் பூஜை பொருள் எவ்வளோ இருக்கிற தேவதைக்கு முதல் பூஜையை பண்ணுவோம்.
வந்து போது அம்மா ஆ பூஜை பண்ணி தான் எடுக்க முடியும்.
ஆமா, திரவியம், சந்தனம், மாக்காப்பு, எண்ணெய் காப்பு, சூடம், கற்பூர தீபம், இதெல்லாம் செஞ்சு தான் அந்த திரவியத்தை எடுக்க முடியும்
அம்மா அம்மா ஆ எடுக்க முடியும். அம்மா
அப்படின்னு சொல்லி பூஜை பொருட்கள்லாம் போட்டு பூஜைலாம் பண்ணுதாங்க.
ஆ பண்ணுதாங்க.
ஏழடுக்கு தீப தீபம் எடுத்து அங்க பருமாறுதா. எப்பேற்பட்ட பூஜைகளை எல்லாம் குணமுடனே முடிக்கும் போது சிவகுரு ஆசாரியோ
போது யோ
கும்பகோண வெத்தலையில் மைய போட்டு பார்த்துட்டார. அவர் போட்டதொரு மையிலதான் இந்த எரிக்கல மூட்டுக்குள்ள ஏ ஏழு கிடார திரவியத்த அரடை இருக்க கண்ட ஆசாரி.
ஆரி ஏழு கடல தரவியத்த இருக்க கண்டார் ஆசாரி. ஏ
அப்பன் திரவியத்தை கண்ட போது
ஆமோ ஆமையா ஏப்பா ஏ கங்கையா ஏமா
எங்க பிள்ளை மாதிரி சொல்றாரு, ஏ குறுக்கங்கையா, ஏ அப்பா குருட்டு கங்கையா, ஏ நிறவுடையா, ஏப்பா திரவி இருக்குது எனக்கு வெத்தலை மையில தெரிஞ்சு வச்சு மம்பட்டி கடப்பாரைட்டு வெட்டுக்கடா.
நான் தெரிஞ்சு வச்சுப்பா. ஆ வெட்டுங்க வெட்டி எடுங்கப்பா.
அப்படி தோண்டுகிற வேலையில
இல
தோண்டுகிற காலத்தில
இலோ
ஆழமாக போகுதையா அந்த திரவியோ மறையுதையா,
ஆழமாக போகுதையா அந்த திரவியமோ மறையுதையா.
அந்த திரவியமோ தோண்ட தோண்ட ஆழ ஆழமா போய்கிட்டு இருக்கு.
ஆ போய்கிட்டு இருக்கிறது.
திரவியம் கண்ணுக்கு முன்னால தெரியுது, எடுக்க போனா மாயமா மறையுது.
ஆ மறையுத மறையுத.
அப்பேற்பட்ட நேரத்துல காவல் தெய்வமாக இருக்கார்கள் எங்க தேவதைகள்.
ஆம் தேவாதிக்கு இருக்கார்கள்வா.
வடதிசையில ஆனைமலை ஐயனாரும், வடதிசையில ஆனைமலை ஐயனாரும், கீழ்த்திசையில
ஆமா ஆமா ஆ ஐயோ
கீழ்தசையில எல்லுடையாரு மணக்குடையாரு, மேல் தசையில சங்கிலி பூதத்தாரு.
ஆமா போத்தார் இருக்காரு.
இந்த தேவதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கு.
ஆ இருக்கு.
என் சங்கிலி பூதத்தார் பார்த்தாரு, ஏல ஏல நான் இருக்கக்கூடிய இடம்னு தெரியாம வந்து அழிச்சாட்டம் பண்ணுத,
எல்லாம் ஏ ஐயா ஆ பண்ணிக்கிட்டு வர
ஏ நீ எங்க போய் ஒளிஞ்சிட முடியும்? எல்லாரு கண்ணையும் அடைச்சிடலாம், என் கண்ணை உன்னால அடைக்க முடியுமாடா அப்படின்னு பூதத்தான் வறுமை வச்சு காத்துக்கிட்டு இருக்காரு.
எங்கண்ணா அடைக்க முடியாது முடியாது. ஆ இருந்தாரு.
அப்ப பார்த்தா மாந்திரவாதி இந்த எள்ளுடையார் மணக்குடையாரு ஆன மேல ஐயனாருக்கும் ஆறத்தான் கெட்டுவானா
ஐயனா இருக்கும் ஆறாள்
தேவதைய ஆற கெட்டி அவன் திரவியத்தை எடுக்க போறான்.
ஆறாள்
அப்பன் சங்கிலி மாடன் தானே, சங்கிலி மாட மட்டும் மாந்திரத்துக்கு கட்டுப்பட மாட்டேங்காரு.
நான் கட்டுப்பட மாட்டேங்காரு போத்தான்.
ஏ ஆனப்பந்தம் கொளுத்துதாரு கொசுபத்தி மலையடியில புதத்த ஆன போல அலறுதாரு.
ஆன போலே அதருதாரு
ஐயா கடுவா புலி சொருவம் கொண்டு இவங்க எல்லோரும் முன்னால புதத்த அங்கும் இங்கும் பாயுதாரு.
கொண்டே ஆலை ஆரோ
ஏ சுவாமியான சங்கிலி மாட
ஆலை
ஆனப்பந்தம் கொளுத்துதாரு, புதத்த ஆதாளி போடுதாரு.
ஆரை தாரே ஆதாளிகள் போடுதாரே.
எங்க பூதத்தாளரும் போது நாலு சாதி கூட்டம் எல்லாம் ஏ அஞ்சுதான் பதறுதார, அஞ்சி பதறுதார, அவங்க ஓட்டம் அது பிடிக்கார, அவர்கள் ஓட்டம் போட்டு
அதே லோ ஆரே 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 ஓட்டமாக பிடிக்காரே.
எங்க பூதத்தார் அலறுத சத்தத்தை கேட்டு சங்கிலி மாடனுடைய அருளோரத்தை கண்டு இவங்க வந்த நாலு ஜாதி கூட்டம் எல்லாம் பதறுதாங்க.
அம்மா ஆ பதக்கி நிக்காங்க கூடாது இன்னுமே.
ஏ இன்னமே நீங்க நிக்க கூடாது, ஏ பொல்லாத சங்கிலி மாடன் நம்மளை கொன்னாலும் கொன்றுவாரு, இந்த இடத்தை விட்டு கிளம்புன்னு கொசுவத்தி மலையில இருந்து இறங்கி ஓடியாராங்க.
ஆ கொன்றுவாரு. ஆ ஓடியாந்தாங்க.
ஏ மலையை சுத்தி வேலி ஓட்டு தீ எரியுது, மலையை சுத்தி ஆறு தீ ஆகி விட்டுருக்கா.
ஆ எரியுது எரியுது. இல்லை இந்த போதான் சங்கிலி பணம் தான்.
இந்த சங்கிலி மாட தீயை ஆகி விட்டாங்கல்ல, இவங்க தாண்ட முடியாம திவச்சு போய் நிக்காங்க.
ஆ விட்டாரு. ஆ நிக்கார்கள்.
ஆகா இந்த மலையை நம்ம எப்படி கடந்து போக போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த சிவகுரு ஆசாரி மாந்திரவாதி பாத்தியலா தன்னுடைய சுண்டு விரலை அறுத்து தீயில ரத்தத்தை காட்டினார்ல, சுண்டு விரலை அறுத்து காட்டவும் அது வலிய விட்டு அது காட்டு தீ வழிய விடுது.
ஆ போறோமே. அம்மா அறுத்து ஆ காட்டினாரு. காட்டும் போது ஆமா. ஆ விடுதி.
எவன ரத்த பழிய கண்டவன பூதத்தை எவன தீ வலி வழிய விட்டு காட்டுது.
ஆமா. ஆ காட்டுச்சு.
உடனே அங்க இருந்து பயணமாகி அந்த மதவ குறிச்சி ஊருக்கு தான்,
ஆமா. ஆ ஊருக்கு தான், ஆ ஊருக்கு தான்
மதவ குறிச்சி ஊருக்கு தான் நாலு சாதி கூட்டங்களும்
அங்கூட்டங்களும்
அவரவர்கள் வீட்டுக்கு தான்,
ஆர் வீட்டுக்கு தான்
ஐயா வீட்டுக்கு அவர்கள் ஓடோடி வருவார்களாம்.
ஆ வருவார்கள். ஏ வீட்டுக்கு தான் ஓடோடி வருவார்களா. ஏயா
இப்படியா இருக்கும்போது அந்த ஒரு காலத்துல இந்த ராஜா கொண்டாந்து பலி கொடுத்தாரே முத்து வீர முத்து விரி வயத்துவா பிள்ளை, அவரு மூணு பேரும் கேட்காவ சங்கிலி மாடங்கிட்ட, உனக்காகலாம் அந்த ராஜா எங்களை பலி கொடுத்தாரு, நீர் எந்த திசையில போயிருக்கிறோ நீர் போற இடத்துக்கெல்லாம் எங்களுக்கு தனி இடம் கொடுக்கணும் அப்படின்னு முத்து வீரனும் முத்து வீரியும் வயத்துவா பிள்ளை கேட்கவும், எப்பா ஏ முத்துவீரா, ஏ முத்துவீரி, ஏ வயத்துவா பிள்ளைய, நான் எங்க போய் இருந்தாலும் நான் இருக்கக்கூடிய கொள்நிலையை வாங்குற இடத்துல அந்த கோமரத்தாடிகிட்ட சொல்லி உனக்கும் நான் தனி இடம் வாங்கி தாரேன் அப்படின்னு அந்த ராசா பலி கொடுத்த முத்துவீரன் முத்துவீரி வயத்துவா பிள்ளைக்கு சங்கிலி பூதத்தான் தனி நிலையம் தாரம்னு அன்னைக்கு சம்மதிச்சாரு.
காலத்துல நான் பிள்ளை என்ன காக்காவோ நான் கொடுத்துருக்காரு. நான் கொடுக்கணும் கொடுக்கணும் பாரு. ஆமா. நான் கேட்ட போது ஏ முத்துவீரா, ஏ முத்துவீரி, என் பிள்ளைய ஆ இடத்துல ஆ தாரேன் தாரேன். ஆமா. ஆ பிள்ளைக்கு ஆ சம்மதிச்சார் அல்லவா காலத்தில்.
அப்படி சம்மதிச்ச காலத்தில சங்கிலி மாடனும் இப்பேற்பட்ட தேவதைகள் ஏ ஆடுதையா பாடுதையோ, ஆடுதையா பாடுதையோ, ஆதாளி போடுதையா, தட்டி நொறுக்குதையோ, தட்டி நொறுக்குதையா, ஏ தவிடு ஓடி.
ஆமா. தேவதைகள் ஐயோ யா யோ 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 யா.